ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூ பாருங்கள், அடுக்கு மல்லி எம்புட்டு பூத்துருக்குன்னு, எவ்வளோ பூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து கட்ட முடியாது, அதனால் நம்ம வந்து கோர்த்துக்குள்ள ஊசி வச்சு அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு முட்டை எடுத்து இந்த இடத்துல வச்சு கட்டிடணும். அப்போ தான் நம்ம கோர்க்கிறது வந்து கீழே வந்து விழுகாமல் இருக்கும். இப்படி ரெண்டு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஊசியில் வந்து ஒன்று ஒன்றான்னு இந்த மாதிரி வச்சு வச்சு அப்படின்னு கோர்த்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து கட்டினோம்னா கட்டுறதுக்கு வராது நமக்கு. அது வந்து மொட்டா இருக்கிறப்பயே நம்ம பிடுங்கி கட்டணும். ஆனால் மொட்டா இருந்துச்சுன்னா எது மலர போகுது எது மொட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நான் மொதல் நாளே பிடுங்க மாட்டேன். காலையில் எந்திரிச்சு பிடுங்கி அது மாதிரி இது மாதிரி கோர்த்துருவேன் ஃபுல்லாவேன்னு. இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் இதே மாதிரி கோர்த்துட்டு காமிக்கிறேன். கோர்த்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இந்த அடிக்கிற வெயில தலையை சீவி பூவை கூட வைக்க முடியாது. ஆனாலும் பூ பூக்குதே, அப்புறம் வச்சு தான் ஆகணும். பூவு யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள்? அது நம்ம வீட்டில் பூக்குது. அடுத்தவங்க வீட்டில் பூ பூத்தா கூட நம்ம போய் பிடுங்கிட்டு வர மாட்டோம் சங்கடப்பட்டுட்டு. நம்ம வீட்டில் பூக்கிற பூவை செடியில் விடவும் மனசு வரல. ஏய் வாயை மூடு. செடியில் பூக்கிறத போய் பிடுங்கிறதுக்கு நம்ம செடியில் பூக்கிறது என்னங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கோர்த்துட்டோம்னா நிறைய தெரியும். நல்லா அடுக்கு மல்லி செம்ம வாசமாக இருக்கும், அப்படியே சென்ட்டு வாசம் அடிக்கும் சூப்பராக. சாதா மல்லியை விட இது ஒரு பூ வச்சாலே அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள், ஒரு பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்லா இன்னும் மொட்டு பாருங்கள், இன்னும் விரிய கூட இல்லை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். பூவு சூப்பராக இருக்கு. காலைல எந்திரிச்சு டீயை குடிச்சிட்டு பூவை பிடுங்கி கோர்த்து வச்சுட்டு தாங்க மற்ற வேலையே பார்ப்பேன். ஏன்னா எனக்கு பூ வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ ஜாதி பூ வந்து குறைஞ்சிருச்சு, இனிமேல் தான் பூக்கணும். ஒரு மாதம் கழிச்சு தான் ஜாதி பூ பூக்கும். ஜாதி பூ இதை விட மல்லிகைப்பூவை விட ஜாதி பூ வந்து ரொம்ப பூக்கும். ரெண்டு செடி இருக்குது ஜாதி பூ செடி. முல்லைப்பூ செடி இப்போ தான் வச்சுருக்கோம். இப்போ தான் 2-3 பூ பூத்துக்கிட்டு இருக்குது. இப்போ மல்லிகைப்பூ வந்து இந்த வருஷம் வெயில்னால கொஞ்சம் அதிகமாகவே பூக்குது. நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே பூக்குது. இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக பூக்கும். இந்த வருஷம் வந்து வெயில் ஜாஸ்தினால நிறைய பூக்குது. இது வெயிலில் தான் வைக்கணும். நிழலில் வச்சோம்னா ஒரு பூ கூட வராது. வெயிலில் வச்சாதான் நல்லா பூவுக, எல்லா பூவுகளுமே வெயிலில் நட்டு வைக்கணும் செடிகளை. ஏன்னா நாங்கள் அது மாதிரி நிழல்ல நட்டு வச்சு நட்டு வச்சு தென்னை மரத்துக்கு நடுவில் நட்டு வச்சு நட்டு வச்சு ஒரு செடி கூட வரல, பூவே பூக்கலை. அதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்ப பிடுங்கி வேறு செடி வாங்கி வெயிலில் நட்டுருக்கோம். இப்போ வெயிலில் நடம் தான் நல்லா நிறைய வருது. இந்த மல்லிகைப்பூவே பார்த்திங்கன்னா நிழல்ல இருந்துச்சு தென்னை மரத்துக்கடியில். அப்புறமா அதை பிடுங்கிட்டு வேரோடு பிடுங்கி வேறு பக்கம் நட்டோம். அதில் பூத்ததாங்க இவ்வளோ பூவும். நல்லா வெயில் படம்னா நல்லா வருது. வெயில் வேணும் கண்டிப்பாக. வெயில் இருந்தால் தான் பூவுக வந்து பூக்கும். அது ரோஸு, மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ எதாக இருந்தாலும் வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சோம்னா நல்லா பூ பூக்கும். நிழல்ல வச்சோம்னா பூக்கவே பூக்காது.
வெயில் வந்து கண்டிப்பாக வேணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இன்னும் எல்லா பூவையும் நான் கோர்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நீளம் வந்திருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு முழத்துக்கு கூடவே வந்திருக்கு. இவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா இது கோர்த்தா தான் நல்லாயிருக்கும். கட்டுறதுக்கு வந்து வராது மலர்ந்ததுனால. சூப்பராக இருக்கா கோர்த்து? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நல்லா. பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.